It's the perfect time to hoist the flag. Yeah, Freddy. Perfect time to honor our chief dignitary. I call our beloved principal of Athayi Arabic and VO Exam Training Academy, N. Tariq Ahmad Alim Bilali Ustad, to honor our chief dignitary with a shield. Guys, give a big clap. It's a perfect time to hear golden words from our chief dignitary. I call Mr. K. Abbas sir, please give some motivation speech to us.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்று இந்த இனிய நாளில் என்னை ஒரு சிறப்பு விருந்தினராக அழைத்து நமது தேசிய கொடியினை ஏற்றி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை அளித்த அதாய் அரபிக் கல்லூரியின் முதல்வர் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும், இந்த விழாவினை ஆரம்பத்தில் இருந்தே சிறப்பித்து கொண்டிருந்த நமது கல்லூரியுடைய மாணவர்கள் அனைவருக்கும், இப்பொழுது வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அப்பாஸ் மந்திரி சார் அவர்களுக்கும், அனைவருக்கும் எனது முதற்கண் சலாத்தினையும் நன்றியினையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் இந்த கல்லூரிக்கு வருகை புரிந்தது இது இரண்டாவது முறை. நான் ஏற்கனவே இந்த கல்லூரியில் ஒரு செமினார் கிளாஸுக்கு நான் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கிறேன். அப்போ இருந்து பார்க்கும்போதே அன்றைக்கு என்ன தரம் இருந்ததோ அதற்காட்டி மேலும் மேலும் கூடிக்கொண்டு தான் இருக்கிறது. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லாரும் சொன்னாங்க, அதாய் மதர்ஷா அப்படிங்கும்போது நம்ம நிறையா விஷயம் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வர்ற மாதிரியான ஒரு இன்ஸ்டிடியூஷன். ஏன்னா இங்கே வந்து பல மொழிகளை பேசக்கூடிய மாணவர்களை கண்டு நான் வியந்திருக்கின்றேன். அரபி, ஆங்கிலம், தமிழ், உருது, மலையாளம் போன்ற அனைத்து மொழிகளிலுமே இந்த மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருப்பது எனக்கு மிகவும் பொறாமையாக இருக்கின்றது. இங்கே நான் ஒரு நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கிறேன் என்றமைக்கு இங்கு என்னை அழைத்து வந்தார்கள். எங்கள் மாணவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு மோட்டிவேஷன் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பார்க்கும்போது இங்கே இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் வருங்காலத்தில் ஒரு பெரிய நல்லாசிரியர் தான், நல்ல மனிதர்கள் தான் என்பது இந்த நிறுவனமே உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாகவே நான் தெரிந்து கொண்டேன். இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பார்க்கும்போது இது ஒரு பெரிய ஒரு சமுதாயத்தை கட்டமைக்கக்கூடிய ஒரு தலைவர்களாக, ஒரு அறிஞர்களாக வரக்கூடிய மாணவர்களை உருவாக்குவதில் அதாய் மதர்சா வந்து மிகவும் கல்லூரி வந்து மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. அதற்கு நான் மீண்டும் ஒரு முறை இந்த கல்லூரியை நான் பாராட்டுகின்றேன். அதற்காக நமது முதல்வர் அவர்களையும் மற்ற ஆசிரியர்களையும் நான் இங்கே பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே வரும்பொழுது ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு மோட்டிவேஷனல் வந்து சொன்னாங்க. நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் நம்ம நல்ல வழிக்கு வரலாம், மேன்மை அடையலாம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் எஜுகேஷன். நான் நிறையா சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நீங்களே வந்து ஹதீஸ் மூலமாகவும் மோட்டிவேஷன் மூலமாகவும் நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் சொன்னீங்க. பல இடங்களில் நான் சமீபத்தில் பாராட்டு விழாவுக்காக என்னை அழைக்கப்பட்டிருக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொஸ்டின் கேட்டாங்க. அதாவது வந்து நீங்கள் இந்த நிலைக்கு வந்ததற்கான முக்கியமான காரணம் என்ன, இதை எப்படி அடைந்தீர்கள் அப்படின்னு சொல்லி சில பேர் என்னிடம் கேட்டார்கள். நான் அதுக்கு சொன்னேன், அதாவது காலம் நேரம் என்னைக்கு வீணாக்கக்கூடாது. அதை அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்சில் சொன்னாங்க, டைம் is gold. காலத்தையும் நேரத்தையும் நாங்கள் வீணாக்க மாட்டோம். அன்றைய காலகட்டத்தில் எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பெரிய வாய்ப்புகள் இல்லை. காரணம் என்னவென்றால் அப்பொழுது வழிநடத்தி செல்வதற்கும் எங்களுடைய பெற்றோர்கள் எல்லாம் டிகிரியெல்லாம் முடிக்கலை, மிக குறைந்த கல்வி தான் படித்திருந்தாங்க. அத்தா வந்து 8ஆம் வகுப்பு படிச்சிருந்தாங்க, அம்மாலாம் வந்து 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு தான் படிச்சிருந்தாங்க. ஆனால் தொழுகை, குர்ஆன் ஓதுதல் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. அவங்க வந்து எங்களை வழிநடத்தி செல்லணும். அப்போ முழுமையாக வந்து எங்களை ஒரு ஆசிரியரிடம் ஒப்படைத்து விடுவார்கள். எங்கள் குழந்தைகளை வந்து நீங்கள் எப்படியாவது ஒரு நல்ல மாணாக்களாக சமுதாயத்தில் வருங்காலத்தில் நல்ல ஒரு மனிதராக உருவாக்க வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் உரிமை எடுத்துக்கங்க, எங்கள் குழந்தைய கொண்டு வாங்க அப்படி சொல்லி தான் அன்றைய பெற்றோர்கள், ஏன் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்களும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்போ எங்களை வந்து ஒப்படைச்சாங்க. அப்போ அவங்களுடைய கவனம் பூராமே எங்களுடைய படிப்பு மேலே தான் இருக்கும். மகிழ்ச்சிகரமாக எங்களை படிக்கிறதுக்கு அவங்க கஷ்டப்பட்டு நாங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. இரவு நேரத்தில் படிக்கும்போது கூட என் அன்னையார் அவர்கள் எந்திரிச்சு எனக்காக வந்து காஃபியை வந்து கடுங்காப்பியை வந்து போட்டு கொடுப்பாங்க. இரவு நேரத்தில் படிக்கிற நேரத்தில் அவங்களும் விழித்திருந்து அவங்க என்ன செய்வாங்க, எனக்கு காஃபிலாம் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கு எல்லா வசதிகளுடனும் இன்றைய சூழ்நிலையில் நீங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலியாக கருதுகிறேன். அது மட்டும் இல்லை, அதாய கல்லூரி மாணவர்கள் சொர்க்கவாசிகள், மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா இம்மைக்கும் மறுமைக்கான கல்வியை நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு அல்லாஹ் வந்து உங்களுடைய எண்ணங்களை தேற்றங்களை அல்லாஹ் வந்து நிச்சயமாக கபூல் செய்யணும்னு சொல்லி இந்த இடத்துல நான் துவா செய்கிறேன். இந்த விஷயங்கள் வருவதற்கு நாங்கள் எல்லாம் எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய ஆசிரியர்களை நாங்கள் பின்பற்றி நடந்தோம். ஆசிரியர் சொல்படி கேட்டோம், ஆசிரியர் சொன்னதை தான் செய்வோம். படிப்பை வந்து நம்ம வந்து விரும்பி நம்ம வந்து படிக்கணும். நம்ம மனித வாழ்க்கையிலே மிகவும் ஒரு இனிமையான ஒரு காலம் எதுவென்றால் அது மாணவ பருவம்தான். இந்த காலகட்டங்களில் நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய சூழ்நிலை மாணவர்கள்லாம் வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இயல்பான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். படிக்கிறதுங்கிறது ஏதோ பேரண்ட்டு சொல்கிறாங்க, அதுக்காக நான் படிக்க வர்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் வர்றாங்க. இங்கே வந்தவொடனே ஆசிரியர் எப்படியாவது பாஸ் ஆகணும், அந்த மாதிரியான எண்ணத்தில் நம்ம படிக்கவே கூடாது. நம்முடைய கல்வி உயர்ந்த ஒரு நோக்கத்துக்காக நம்ம படிக்கணும். பாஸ் பண்ணுறது மட்டும் நம்மளுடைய லட்சியம் இல்லை. புதிய புதிய விஷயங்களை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், செய்யணும். இந்த நம்ம எல்லாரும் சொல்லுவோம் ஸ்மார்ட் பாய் அப்படி சொல்லுவோம். ஸ்மார்ட் பாய் அப்படி சொன்னால் அந்த வேர்டில் மொத்தம் 5 லெட்டர் இருக்குது. SMART.
அந்த 5 லெட்டருக்குமே ஒரு மீனிங்ஃபுல் இருக்குது. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பையனை மட்டும் பார்த்து ஒரு ஆசிரியர் வந்து நீ ரொம்ப ஸ்மார்ட் பாய்டா, நீ வெரி குட்ரா அப்படி சொல்கிறாருன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த மாணவன் வந்து அந்த ஸ்மார்ட் பாய்ங்க சொல்கிறதுக்கான விஷயங்களை அவனிடம் இருக்கிறது, அதற்கான அர்த்தமும் அந்த லெட்டர்ஸில் இருக்குது. இப்போ எஸ் அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாலும் அது ஸ்பெசிஃபிக், அது ஒரு குறிப்பிட்ட ஒரு வேலையை நீங்கள் எடுத்துக்கிறணும். அந்த வேலையை வந்து ஒரு மீனிங்ஃபுல்லாக மாற்றணும். M, S for specific, M for meaningful, A for active. உடனே என்ன செய்யணும், அந்த வேலையை வந்து நம்ம உடனே செய்யணும். இப்போ சார் வந்து ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறாரு, அது ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த ஒர்க்கை நீ பண்ணிட்டு வா, இந்த ப்ராஜெக்டை பண்ணிட்டு வாங்கிறாரு. That project is very meaningful. அதை உடனே நீ எடுத்துக்கிற, அர்த்தமுள்ளதாக்கணும். அதற்கான வேலையை நீ உடனே தொடங்குற, ஆக்ஷன். ஆர் ஃபார் ரிசல்ட்டு, அதற்கான ரிசல்ட்டை வந்து வித்தின் the time out, அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நீ கொடுத்துடணும். அப்போ அப்படிப்பட்ட மாணவர்கள் ஒரு ஸ்மார்ட்டாக வருவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு. அப்படிப்பட்ட மாணவர்களை தான் நம்ம ஸ்மார்ட் சொல்கிறோம். சில மாணவர்கள் வந்து கொஞ்சம் பின்தங்கி இருக்க மாணவர்கள் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிடுவாங்க, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நம்ம குறிப்பிட்ட நேரத்துக்குள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை அர்த்தமுள்ளதாக்கி அதற்கான வேலையை தொடங்கி அது குறிப்பிட்ட நேரத்துக்குள் முடிக்கக்கூடிய எல்லாருமே நம்ம வந்து ஸ்மார்ட் பாயாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்மார்ட் பாயை வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களுமே, இப்போ நம்ம அப்பாஸ் மந்திரி சார் சொன்னாங்க, இந்த மேடையில் நீங்கள் வந்து நின்று பேசினாவே ஒரு மிகப்பெரிய விஷயம்னாங்க. உண்மையான விஷயந்தான். நாங்கள் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள் மட்டும்தான் இந்த மேடைக்கு வந்து அனுமதிக்கப்படுவாங்க. அப்போல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்காது. ரெண்டாவது இன்னொன்று பயம், ஐயோ நம்ம போய் பேச முடியுமா அப்படிங்கிற பயம். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இந்த அதாய் கல்லூரி வந்து மிகவும் உங்களை வந்து ஒரு சிறந்த ஒரு பேச்சாளராக, வருங்கால ஒரு சிறந்த ஒரு மனிதராக உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல வந்து உங்களை கட்ஸாக வந்து பேச சொல்ல வைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். நிச்சயமாக நீங்கள் முன்னுக்கு வந்துட்டீங்கன்னா முன்னுக்கு வந்துடலாம். ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கல்வியை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நபியே முதல்ல சொல்லுங்க, நீர் ஓதுவீராக. அப்போ கல்விக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ கல்விங்கிறது அனைத்து ஆண் பெண்கள் அனைவருக்கும் பொதுவானது. அதனால தான் நபீல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, பத்ர் போரில் கைது செய்யப்பட்ட கைதிகளை பார்த்து கேட்குறாங்க, உங்களுக்கு யாராவுக்கு கல்வி தெரியுமா, ஓத தெரியுமா? அப்படி என்றால் வாங்க, நீங்கள் எங்களுடைய 10 குழந்தைகளுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்துட்டு நீங்கள் விடுதலை ஆயிக்கங்கன்னு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தது நமது இஸ்லாமிய மார்க்கம். அப்படிப்பட்ட மார்க்கத்தில் நாம் இருந்து கொண்டு நாம் நிச்சயமாக உயர வேண்டும். ஏன்னா கல்வி மட்டும்தான் நம்மளை மிகப்பெரிய ஒரு சிகரத்துக்கு கொண்டு செல்லும். அதற்கு ஒரு சிறிய சம்பவத்தை மட்டும் நான் சொல்லி நான் விடைபெற இருக்கிறேன். அமெரிக்காவில் முன்னாள் அதிபர் ஒபாமா அவர்களுடைய மகள் தனது பட்டப்படிப்பை முடித்து அந்த கல்லூரியில் பட்டம் வாங்க சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது உங்களுக்கு தெரியும், அந்த டிகிரி வாங்க போகும்போது அதுக்கான ஒரு அங்கி, கோட்டு, மேலே வந்து ஒரு பெரிய கேப்பு இதெல்லாம் வச்சு நம்ம பட்டம் வாங்குவதற்காக இருக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர்கள் எல்லாம் அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை புகைப்படம் எடுத்துக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு புகைப்படக்காரர்களுக்கு மட்டும் அந்த அவர் அணிந்திருந்த எல்லாருடைய மாணவர்கள் தலையில் அணிந்திருந்த அந்த தொப்பியில் ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருந்தது. அதை அந்த புகைப்பட கலைஞர் அவர்கள் வந்து பார்க்குறாங்க, இந்த வாசகம் என்ன, இது யார் சொல்லப்பட்டது, இந்த வாசகத்தில் என்ன எழுதியிருக்கிறது அப்படின்னு பார்க்குறக்காக அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த கேமராவை வந்து ஜூம் பண்ணி அந்த தொப்பிக்கு நேராக வந்து கொண்டு போகிறாரு. அதில் ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. The Prophet Muhammad said, the father can give his child nothing is better than education. ஒரு தந்தை தன்னுடைய குழந்தைக்கு கல்வியை தவிர வேறு ஒன்றும் சிறப்பாக கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வாசகம். இந்த வாசகத்தை கண்டு அந்த புகைப்பட கலைஞர்கள் வியந்து போனார்கள். நபீலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 1400-500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வாசகத்தை கொடுத்திருக்கிறார். அதில் என்ன அர்த்தங்கள் புதைந்திருக்கின்றது? ஏன் சொத்தை கொடுக்கலாம், அவர் சேர்த்து வச்சிருந்த ஆபரணங்களை கொடுக்கலாம், தன்னிடம் இருக்கக்கூடிய பணங்களை கொடுக்கலாம், எது வேணால் கொடுக்கலாம். ஆனால் அதை காட்டியும் கல்வி மட்டும் எப்படி சிறந்ததாக இருக்க முடியும் அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது, அதாவது ஒரு தந்தை தன்னை விட்டு பிரியும் போது தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் தன்னுடைய குழந்தைகளுக்கு தான். ஆனால் அவர் தான் தந்தை பயன்படுத்திய ஆடைகளை பயன்படுத்தலாம், தந்தை பயன்படுத்திய ஆபரணங்களை பயன்படுத்தலாம், மற்றும் சொத்துக்களை பயன்படுத்தலாம், விலையுயர்ந்த கார்களை பயன்படுத்தலாம், என்னென்ன பயன்படுத்த முடியுமோ அனைத்தையும் பயன்படுத்தலாம். ஆனால் தந்தை வைத்திருக்கின்ற தன்னுடைய கல்வியை பயன்படுத்த முடியுமா? எங்கள் அப்பா வந்து MA BEd எம்ஃபில்லுங்க, எங்கள் அப்பா வந்து படிச்சிருக்காருங்க, நான் படிக்கலைங்க, இதை வச்சு எனக்கு வேலை கொடுங்கன்னா யாராவது தர முடியுமா? ஸோ தந்தை எதை வேணாலும் தன்னுடைய குழந்தைகளுக்கு விட்டு செல்லலாம். ஆனால் பெற்றுத்தர முடியாத ஒன்று கல்விதான். அது யாருனாலும். அப்போ நீ படித்தா அது உனக்கு மட்டும்தான், வேறு யாருனாலையும் அதை பயன்படுத்த முடியாது என்ற அந்த வாசகத்தினான சுருக்கமே அதுதான். அதனால் அன்பார்ந்த மாணவர்களே, என்னை பொறுத்த மட்டுக்கும் நீங்கள் எல்லாரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கோடு படிக்கணும், அதான் விஷயம். நிறைய மாணவர்கள், இன்றைய மாணவர்கள், நான் இந்த ஆசிரியருடைய பணியில் இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இன்றைய மாணவர்கள் படித்தால் போதும், பாஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற சராசரி மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. எல்லாருமே படிக்கணும், அதிகமான மதிப்பெண் பெறணும், அதிகமான புதிய விஷயங்களை, அறிவியல் கண்டுபிடிப்புகளை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு என்ன ஆர்வம், ஆர்வம் கண்டிப்பாக இருக்கணும். வேற ஒன்றும் இல்லை, செல்ஃபோனை மட்டும் உங்கள் கையில் கொடுத்துட்றோம். ஆனால் செல்ஃபோனுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எந்தெந்த வழியில் போனோம்னா இதை கட் பண்ணலாம், எப்படி கொண்டு வரலாம், இது எது எதுக்கான பயன்பாடு அப்படிங்கிறத உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுத்தா? நீங்களே சொல்லுங்கள். செல்ஃபோனுக்கு வாங்கும்போது யாராவது ஒரு டீச்சர் உட்காந்து இந்த செல்ஃபோனை இப்படி தான் ஆன் பண்ணணும், ஆஃப் பண்ணணும், இதில் என்னென்ன விஷயங்கள் கான்ஃபிகரேஷன்லாம் இருக்குது, இதில் என்னென்ன ஆப்ஸ் இருக்குது, இது என்னென்ன பயன்பாடுக்கு இருக்குன்னு யாராவது உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்களா? வாங்கினவுடனே நீங்கள் எப்படி கற்றுக்கிறீங்க? அட்வான்ஸாக போயிடுறீங்க. இதில் என்ன மாதிரி இருக்குது சார்னு சொல்லி அட்வான்ஸாக எங்களுக்கே சொல்லிக் கொடுங்க பாரு. காரணம் என்னென்னா ஆர்வம். தயவு செய்து ஆர்வத்தை அதிகமாக உருவாக்கி கொள்ளுங்கள். உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு நிறுவனத்திடம் உங்களை ஒப்படைச்சிருக்காங்க, அதாய் கல்லூரியில் ஒப்படைச்சிருக்காங்க. நீங்கள் இம்மைக்கான மறுமைக்கான கல்வியை வந்து நல்லபடியாக கற்றுக்கொண்டு இந்த வருங்கால சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு மனிதர்களாக, நல்ல ஒரு தலைவர்களாக உருவெடுத்து நமது கல்லூரிக்கும் நமது நாட்டுக்கும் பெருமை சேர்த்து கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, கடைசியாக நீ முயற்சி செய்து கொண்டே இரு, தோல்வியும் ஒரு நாள் உன்னிடம் தோற்று போகும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.